ஏய், நிறுத்துறியா? என்ன நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி, எதுவும் பண்ணாதீங்க. வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்ல இந்த அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாரும் அப்புறம் பேசிக்கலாம்.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று குடியாத்தம் பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள நுழைஞ்சது. அந்த ஆம்புலன்ஸ் ஆட்களை, நோயாளிகளை யாரையுமே ஏற்றி செல்லாமல் வெறும் ஆம்புலன்ஸா உள்ள நுழைஞ்சு போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொதுக்கூட்டம் நடக்கக்கூடிய பகுதிகளில் காவல்துறை உள்ள வேறு எந்த வாகனங்களுக்கும் அனுமதி இல்லாம வழியை டைவர்ட் பண்ணி அந்தாண்ட விட்டுட்டாங்க. மத்த அனைத்து வாகனமே வழியை டைவர்ட் பண்ணி விட்டதால அந்தாண்ட பக்கம் சுத்திக்கிட்டு தான் போகணும். அந்தாண்ட வழி தனியா வழி பிரிச்சு விட்டுட்டாங்க. அப்படி இருந்த போதிலும் ஆம்புலன்ஸ் எந்த விதமான நோயாளியும் ஏற்றி கொண்டு செல்லாமல், எந்த விதமான அவசர உதவிக்குமே போகாம நேரடியா கூட்டத்தை பொளந்துகிட்டு போறான். அப்போ இதே போல ஏற்கனவே பல மீட்டிங்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. நாமளே பல முறை நானே கவனிச்சிருக்கேன், இவனுக்கு என்ன சும்மா சும்மா ஆம்புலன்ஸ் எல்லா கூட்டத்திலையும் குறுக்கிடுது அப்படின்னு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஷார்ப்பா நோட் பண்ணி வச்சிருக்காரு. நேத்து வசமா மாட்டிக்கிட்டானுங்க, வசமா புடிச்சிட்டாரு. நீ யாரு சொல்லி இந்த கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்றதாக உள்ள பூந்து வர, உனக்கு மாற்று வழி அந்தாண்ட அனுப்பிச்சாச்சு. ஒருவேளை நீ நோயாளியே கூட்டிட்டு போனா கூட பரவாயில்ல, நோயாளியும் உன் வண்டியில கிடையாது, அப்ப சைரனும் போடல, நோயாளியும் வண்டியில இல்ல, உனக்கு எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்டும் வரல, அப்புறம் எதுக்கு நீ சும்மா குறுக்காம இருக்க அந்தாண்ட ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே இடத்துல கண்டிச்சிருக்கிறாரு. இன்னொரு முறை இதே வேலையை நீங்க எவனாவது பாத்தீங்க அப்படின்னாக்க ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வரோம், அடுத்த முறை ஆம்புலன்ஸ்ல போயிடுவான் அப்படின்னு அதே இடத்துல தில்லா மிரட்டிருக்காரு. இதை செஞ்சேதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இந்த திமுக அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமியை எதிர்கொள்வதற்கு தயங்கி கொண்டு அவர் பேசக்கூடிய இடங்கள்ல உள்ள புகுந்து இந்த மாதிரி குட்டையை குழப்பக்கூடிய வேலைகளை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு திமுக மாவட்ட செயலாளரும் இதே வேலையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. எங்காவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாங்க, எங்கேயாவது கூட்டம் போட்டா அதுக்குள்ள எப்படி கல்லெறியலாம், அதுக்குள்ள எப்படி குழப்பத்தை ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு இது போன்ற சில்லறத்தனமான வேலைகளை திமுக தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரெக்டா இதை நோட் பண்ணிக்கிட்டு இருந்து அந்த பாயிண்ட்டை புடிச்சு இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டானுங்க. இன்னைக்கு வச்சு செஞ்சு அனுப்பியிருக்காரு. அவங்கள புடிச்சு உதச்சி அனுப்பியிருக்கணும்ன்ற பேச்சோட விட்டுருக்கூடாது, புடிச்சு உதச்சி அனுப்பிடணும். அப்பதான் இன்னொருத்தன் இந்த மாதிரி திருட்டுத்தனம் வேலையை பண்ண மாட்டானுங்க. உடனே இதுக்கு திமுக எப்படி தெரியுமா கொண்டு போவானுங்க, எல்லா செய்தி ஊடகங்களுக்கும் பணத்தை தூக்கி போட்டு பெண் நிறுவனத்தின் மூலமாக எல்லாரும் கத்துங்க, எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக எல்லா பத்திரிகையும் பேச ஆரம்பிப்பானுங்க. இன்னைக்கு எல்லா செய்தி ஊடகங்களும் அதைத்தான் செய்தியாக கொண்டு போயிட்டு இருக்குது.
அது மட்டும் இல்லாம உடனே என்ன பண்ணுவாங்களா, ஆம்புலன்ஸ் சங்கம்னு ஏதாவது ஒரு சங்கம் இருந்தா, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கம் அப்படின்னு ஏதாவது சங்கம் இருந்தாக்க அதுல திமுகவுடைய கொத்தடிமைகள் யாராவது ஒரு 4 பேர் இருப்பானுங்கல்ல, அந்த 4 பேரை கூப்பிட்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பண்ணது தப்பு, ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டலாமா, நாங்கள் உயிரை பாதுகாக்கக்கூடிய உயிரை பணயம் வைத்து, எங்கள் உயிரை பணயம் வைத்து நோயாளிகளை நாங்கள் காப்பாற்றுகிறோம், எங்களை இப்படி மிரட்டுறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திமுக கொத்தடிமைகளை பேச வச்சு வீடியோ எடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த திமுக காரன் போடுறானா இல்லையான்னு பாருங்க. சத்தியமா அந்த வேலையை திமுக காரன் பார்ப்பான். இதுதான் அவனுடைய பொழப்பு. ஏன் இன்னைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவரை அவர் கண்டித்ததுதான் தவறா? அவர் கண்டித்ததுதான் இன்னைக்கு நியூஸா? மதுரையில தூய்மை பணியாளர்கள் அவர்களை, மதுரையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களையும் தனியார் நிறுவனத்துக்கு அவர்களை அடைக்கிறாங்க, தனியார் நிறுவனத்துக்கு போக சொல்றாங்க, வேலையை விட்டு தூக்குறாங்கன்னு சொல்லி அவங்க போராட்டம் நடத்தி அவங்கள கையும் களவுமாக புடிச்சு தூக்கிட்டு போய் இழுத்துட்டு போயிட்டு தரதரன்னு அவர்களை அடிச்சு துன்புறுத்தி இன்றைக்கு அந்த போராட்ட காலத்துல இருந்து அப்புறப்படுத்திருக்காங்க. அதை எந்த இந்த பொறுக்கி ஊடகமும் இன்றைக்கு அதை பற்றி பேசல, எவனும் அதை பத்தி இன்னைக்கு விவாதிக்கல. ஆனா இவங்களோட விவாதிப்பு என்னவா இருக்கிறது? அதிமுக ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிடுச்சா, அதிமுக ஏதாவது ஒரு இடத்துல வாய் விட்டுச்சுன்னா அதை ஊதி பெருசாக்குவோம். இதை தான் இந்த புரோக்கர் ஊடகங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க இது திமுகவினுடைய சதி. அதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, உங்களுக்கு அரசியல் ரீதியா என்கிட்ட மோதுன்னா அரசியல் ரீதியா மோதுங்க, எதுக்கு இந்த கோழைத்தனமா? இன்னும் ஒரு கொச்சையான வார்த்தை இருக்கு, அதை கூட நான் சொல்லுவேன், நாகரிகம் கருதி அதை வந்து தவிர்க்கிறேன். அந்த சொல்ல சொல்லி கோழை மாதிரி எதற்காக மோதுறீங்க, எதற்கு பின்வாசல் வழியா வந்து மோதுறீங்க, நேருக்கு நேரு மோது, எதா இருந்தாலும் அரசியல் ரீதியா நான் எதிர்கொள்றேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே பொதுக்கூட்டத்துல சொல்லியிருக்கிறாரு. இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய சதிகள் மட்டுமே. அப்போ முதன்மை ஊடகங்கள் எதை முதன்மை பிரச்சனையாக கொண்டு போகணுன்றதை விட்டுட்டு இன்றைக்கு அதிமுகவை மட்டுமே அதிமுக பின்னாடியே சுத்திக்கிட்டே அலையறான். அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தன்னுடைய எழுச்சி பயணங்களில அவர் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வராரு. அந்த குற்றச்சாட்டை எடுத்து விவாதிப்பதற்கு எந்த ஊடகத்திற்காவது தைரியம் இருக்கா? எந்த ஊடகத்திற்காவது திராணி இருக்கா? ஏன் எதிர்த்து பேச மாட்டேங்கிறீங்க? போட வேண்டிய வர வேண்டிய எலும்பு துண்டு வராம போயிடுமா? சொல்லுங்க பாப்போம். அப்போ இந்த ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அதை ஊதி பெருசாகிட்டு இருக்கானுங்க. இத கொத்தடிமை கூட்டங்கள் தொடர்ச்சியாக இதைத்தான் செய்து கொண்டிருக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் நலச்சங்கம்னு ஒரு கும்பல வந்து பேசிக்கிட்டு இருக்கும் பாருங்க. அப்போ இந்த மாதிரி போலியான ஆம்புலன்ஸுகளை, எந்த விதமான ஒரு நோயாளிகளையும் ஏற்றி செல்லாத ஆம்புலன்ஸுகளை கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது எதையாவது உள்ள விடுறது. இதை திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தான் இந்த வேலையை பாக்குறானுங்க. மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள்ட்ட சொல்லிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியை ரெடியா வச்சுக்க, எவனாவது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் ரெடியா வச்சுக்கப்பா, கரெக்டா திமுகவை பத்தி அவர் பேசும்போது ஏதாவது முக்கியமான பிரச்சனை பேசும்போது நடுவுல உள்ள பொழந்துகிட்டு போ, அப்ப அதை எப்படி செய்தி ஆக்கணும் அப்படின்னு இந்த ஊடகங்களுக்கு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்கனாக்க, எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் சிக்கி தவித்த ஆம்புலன்ஸ், எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துல நோயாளிகளை ஏற்றி கொண்டு தாமதமான ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் மிகுந்த சிரமத்திற்கிடையே எடப்பாடி பழனிசாமி அவருடைய பொதுக்கூட்டத்தை கடந்து சென்றது அப்படின்னு நியூஸ போடணும். அந்த புரட்சி பயணத்தின் மீது அவதூறு பரப்பணும். இதை மட்டுமே குறிக்கோளாக செய்து கொண்டு இவனுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அதை கரெக்டா புடிச்சு வச்சு நல்லா வறுத்து விட்டு இருக்காரு. அவனை புடிச்சு வெளுத்து விட்டுருக்கணும்ன்ற நானு புடிச்சு வெளுத்து விட்டுருந்தா இன்னொரு திருட்டு பையன் அந்த மாதிரி வேலையை பார்க்க மாட்டான்.
மாற்று வழி காவல்துறை கொடுத்திருக்கு. அந்த மாற்று வழியில போனா என்ன? ஒண்ணு நோயாளியை ஏத்திட்டு போனா அவசரம்னாக்க நீ கூட்டத்துல பூந்துட்டு போலாம். ஏன் கூட்டத்துல 10 பேரை கூட ஏத்திட்டு அவனையும் தூக்கி ஆம்புலன்ஸ்ல போட்டுட்டு கூட போலாம். அப்ப ஆளே இல்லாத எடுத்துக்கிட்டு அந்த பொதுக்கூட்டத்தை நீ பொழந்துகிட்டு போறனா எவன் சொல்லி நீ அந்த வேலையை பாக்குற? இந்த கேள்வி இயல்பா எழும்புல்ல. அப்ப இந்த திமுகவினுடைய கையாலாகாத தனம், இந்த பொறுக்கி பசங்க, தொடநடிகை பசங்க, அரசியல் ரீதியாக அதிமுகவிடம் விவாதிக்க தெரியாத தைரியம் இல்லாத தொடர்நடிகை பசங்க, எடப்பாடி பழனிசாமியுடன் நேருக்கு நேர் விவாதிக்க இந்த தைரியம் இல்லாத தொடர்நடிகை பசங்க, இது போன்ற சிலுமிசங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து உள்ள விடுறது, எவனையாவது தூரத்துல நின்று கத்த வைக்கிறது, கருப்பு கொடியை காட்டிக்கிட்டு இப்படி இப்படின்னு எங்கேயாவது போய் இன்னைக்குன்னு கருப்பு கொடியை சைட்ல காட்டிட்டு அதை ஒரு வீடியோவை எடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டத்தில் எதிர்ப்பு, கருப்பு கொடி காட்டிய முக்குலத்து சமூகம் அப்படின்னு இவனுக்கு அரிப்பை தீர்த்துக்கிறது. அங்க என்ன நடந்துச்சுன்னா, கருப்பு கொடி காட்டின 4 சில்லற பயல்களை, 4 கொத்தடிமை பயல்களை அதிமுக தொண்டர்கள் வச்சு வெளு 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 வெளுன்னு வெளுத்து அடிச்சு விட்டாங்க. அதை எந்த ஊடகமும் போடல. ஆனா இவனுக்கு அந்த கருப்பு கொடி ஒரு மூளையா ஒரு மூத்திர சந்தில் நின்னுக்கிட்டு கருப்பு கொடி காட்டுறதை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு இந்த சிலுமிச வேலையை இந்த ஊடகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம் ஒன்றுதான், காற்று ஒரே பக்கம் வீசாது. அடுத்த முறையும் திமுக தான் வெற்றி பெற்று வரும்னு தெரியாது. எல்லாரையும் நாங்க நோட் பண்ணி வச்சிருக்கோம். வட்டியோட திருப்ப கொடுப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்னும் ஒரு பக்கமா எங்களுக்கு ஆதரவாக பேசுங்க நாங்க சொல்லல, நடுநிலையோட செய்தி போடு. எல்லாரும் தப்புன்னா தப்புன்னு சொல்லு, சரினா சரின்னு சொல்லு, எவன் பண்ணாலும் தப்ப தப்புன்னு சொல்லுன்னு தான் சொல்றோம். நீ ஒருத்தவன் பக்கம் சார்ந்து நீ பேசுறதுக்கு நீ எதுக்கு ஊடகம்? நீ மீடியாவா இல்ல? அந்த வார்த்தையை அப்புறம் கேட்க வச்சிடாதீங்க. அப்ப அந்த கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் இன்றைக்கு அந்த ஊடகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சதிதான். அதிமுக அந்த பேரணியை குலைக்கணும், அந்த பேரணியின் மீது அவதூறு பரப்பணும், ஏதேனும் ஒரு குறையை கண்டுபிடிச்சு அதை செய்தி உள்ள ஊடகங்கள்ல செய்தியாக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை மழுங்கடிச்சிடணும், மறக்கடிச்சிடணும். இதை மட்டுமே நோக்கமாக கொண்டு இந்த தமிழகத்தின் ஊடகங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசியதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அவருடைய பல கூட்டங்கள்ல இந்த மாதிரி ஆம்புலன்ஸ், ஆளே இல்லாத ஆம்புலன்ஸ் பல முறை உள்ள போயிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஷார்ப்பா கண்டுபிடிச்சு ஆளை மடக்கி பிடிச்சிட்டாரு. இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டானுங்க இந்த கொத்தடிமை கூட்டங்கள். எனவே இவர்களுடைய இந்த சிலுமிசங்கள்லாம் அதிமுகவிடம் ஒருபோதும் எடுபடாது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.